இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவோட ஃப்ரெண்டு வந்து பொலிசை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தால் உனக்கு நல்லது தானேன்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து வந்து முதல்ல ஒரு மனுஷனுக்கு நல்ல பண்பு தான் முக்கியம், அது அவன்கிட்ட வந்து இல்லை, பிறகு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் போலீஸ் வேலையில் இருக்கிறான் என்று சொல்லி அப்பாவி மக்கள்கிட்ட வந்து திமிர காட்டுறது வந்து சரியில்லைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து முத்துவோட ஃப்ரெண்ட், நீ அப்படியே வந்து சம்மதிக்காமல் இருந்தால் அவங்க ஒரு நாள் ஓடி போயிடுவாங்க, அப்போ உனக்கு கல்யாண செலவும் மிச்சம் என்று நக்கலாக சொல்கிறார். அதை கேட்ட முத்து ஃப்ரெண்டுக்கு அடிக்க வந்து கையோங்குறார். பிறகு வந்து முத்து எனக்கும் சீதா தங்கச்சி மாதிரி தான், அவளுக்கு வந்து நல்ல வாழ்க்கையை பார்த்து அமைச்சு கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து சீதாவுக்கு வந்து தங்கமான மாப்பிள்ளையை நான் கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறார். பிறகு வந்து முத்து காரில் போகும்போது அருணடியை வந்து நிற்கிறார். அப்படியே வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. பிறகு சீதா அங்கே வந்து அருணை வந்து போக சொல்லி சொல்கிறார். அதை பார்த்த முத்து, சீதா நீ என்ன பண்றா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு சீதா ஹாஸ்பிட்டல் போக வந்தனான்னு சொல்கிறார். பிறகு மீனாட அம்மா சீதா யார்கிட்டையும் வந்து கதைக்காமல் ஒரு மாதிரியாகவே திரியிறான்னு சொல்கிறார். அதுக்கு மீனா அம்மா நீ சீதாவை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனாவோட அம்மா எனக்கும் அவளை பார்க்க கவலையாக தான் இருக்குன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா பார்வதி வீட்டை போய் தனக்கு ரோஹிணி வாங்கி தந்த செயினை காட்டுகிறார். அதை பார்த்த பார்வதி இந்த செயினை யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு விஜயா அந்த பாலர்காரி தான் வந்து இந்த செயினை வந்து வாங்கி கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறார். மேலும் இப்போ வந்து இந்த செயினை வாங்கி கொடுத்தாலும் அப்போவே வந்து நான் ரோஹிணியை மன்னிக்க கூடாது என்று முடிவெடுத்தேன்னு சொல்கிறார். பிறகு வந்து சிந்தாமணி பார்வதி கிட்ட வந்து தன்று பிறந்த நாளுக்கு வர சொல்லி சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.